வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
போலி பங்கு சந்தையில் முதலீடு செய்த சாப்ட்வேர் இன்ஜினியரிடம் ரூபாய் 1,61,00,000 மோசடி செய்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் நுண்கலை, நிகழ்கலை படிப்புகளுக்கு சென்டாக்கில் விண்ணப்பிக்க ஜூன் 10ஆம் தேதி வரை கால அவகாசம் நீடிக்கப்பட்டிருக்கிறது. இளைநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் தேர்வு முடிவுகள் நேற்று இரவு வெளியான நிலையில் புதுச்சேரி மாநிலத்தில் 3431 மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட 26 வேட்பாளர்களில் 24 பேர் டெபாசிட் இழந்திருக்கிறார்கள்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
போலி பங்கு சந்தையில் முதலீடு செய்த சாப்ட்வேர் இன்ஜினியரிடம் ரூபாய் 1,61,00,000 மோசடி செய்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியை சார்ந்தவர் தர்மலிங்கம் பெங்களூரில் சாப்ட்வேர் இன்ஜினியராக பணியாற்றி வருகிறார். இவர் தான் சம்பாதித்த பணத்தை பங்கு சந்தையில் முதலீடு செய்ய விரும்பினார். அதன்படி ரூபாய் 1,60,00,000 ஆன்லைன் மூலமாக பங்குச் சந்தையில் முதலீடு செய்திருக்கிறார். அந்த தொகையை திரும்ப பெற முயற்சித்த போது முடியவில்லை. இதனால் தான் போலியான பங்கு சந்தையில் முதலீடு செய்து ஏமாந்தது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் நுண்கலை, நிகழ்கலை படிப்புகளுக்கு சென்டாக்கில் விண்ணப்பிக்க ஜூன் 10ஆம் தேதி வரை கால அவகாசம் நீடிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் அமன் சர்மா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மத்திய பணியாளர் பொதுக்குறைகள் மற்றும் ஓய்வூதியம் அமைச்சகம் உத்தரவின்படி திறமையான விளையாட்டு வீரர்களின் பிரிவுகளின் கீழ் இடஒதுக்கீடு சலுகைகளை பெறுவதற்கான தகுதியான விளையாட்டுத் துறைகளின் பட்டியலுக்கான அரசாணையை தலைமை செயலகம் வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் 65 விளையாட்டுகள் இடம்பெற்றிருக்கின்றன. புதிதாக சேர்க்கப்பட்ட விளையாட்டுத் துறையை சார்ந்த விண்ணப்பதாரர்களும் விண்ணப்பிக்க போதுமான நேரத்தை வழங்கவும், ஏற்கனவே பதிவு செய்துள்ள விண்ணப்பதாரர்களின் கோரிக்கைகளுக்கு மதிப்பளிக்கவும், வருவாய் சான்றிதழ் பெறுவதில் ஏற்பட்ட கால தாமதம் காரணமாகவும் இளைநிலை நுண்கலை மற்றும் நிகழ்கலை படிப்புகளுக்கு ஆன்லைனில் விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி ஜூன் 10 வரை நீடிக்கப்படுகிறது என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இளைநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் தேர்வு முடிவுகள் நேற்று இரவு வெளியான நிலையில் புதுச்சேரி மாநிலத்தில் 3431 மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். நாடு முழுவதும் 2024 2025 கல்வியாண்டிற்கான நீட் தேர்வு 557 நகரங்களில் கடந்த மே மாதம் 5ஆம் தேதி நடைபெற்றது. இத்தேர்வில் சுமார் 23 லட்சம் பேர் பங்கேற்றனர். புதுச்சேரியில் 7 மையங்களில் நீட் தேர்வு நடைபெற்றது. இத்தேர்வு முடிவு ஜூன் 14ஆம் தேதி வெளியாகும் என்று தேசிய தேர்வு முகமை அறிவித்திருந்தது. இந்நிலையில் நேற்றிரவு நீட் தேர்வு முடிவு வெளியானது. புதுச்சேரியில் நீட் தேர்வு எழுத 6461 பேர் விண்ணப்பித்திருந்தனர். இதில் 6318 பேர் கலந்து கொண்டு தேர்வு எழுதினர். இவர்களில் 3431 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். தேர்ச்சி விகிதம் 54.30%. புதுச்சேரி மாநிலத்தில் மாணவி பாரதி, மாணவன் இமயவர்மன் ஆகியோர் 99% பெற்று முதலிடம் பிடித்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதம் 0.64% குறைவாகும். புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட 26 வேட்பாளர்களில் 24 பேர் டெபாசிட் இழந்திருக்கிறார்கள். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் மொத்தமாக 26 வேட்பாளர்கள் களம் இறங்கினர். தேசிய கட்சியான பாஜக, காங்கிரஸ், பகுஜன் சமாஜ், மாநில கட்சிகளான அதிமுக, நாம் தமிழர், சுசி கம்யூனிஸ்ட், ஒருங்கிணைந்த இந்திய குடியரசுக் கட்சிகளை தவிர மற்ற 19 பேர் சுயேட்சைகளாக போட்டியிட்டனர். இவர்களில் காங்கிரஸ், பாஜகவை தவிர அனைத்து வேட்பாளர்களும் டெபாசிட் இழந்திருக்கிறார்கள். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட அதிமுகவும் டெபாசிட் இழந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியை விட குறைவான வாக்குகள் பெற்று வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. மற்றபடி சுயேட்சைகள் அனைத்தும் மிக சொற்ப எண்ணிக்கையில் மட்டுமே வாக்குகள் பெற்றிருக்கிறார்கள். மொத்தமாக 24 வேட்பாளர்கள் டெபாசிட் இழந்தனர். நாடாளுமன்ற தொகுதியில் பதிவான மொத்த வாக்குகளில் 1/6 வாக்குகளை டெபாசிட் வாங்க களம் கண்ட வேட்பாளர்கள் பெற்றிருக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் வெற்றி பெற்றதை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் வெங்கடாஜலபதி தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்தில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை வீழ்த்தி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்கள் வெற்றி பெற்றார். இதனையடுத்து காங்கிரஸ் கட்சியினர் புதுச்சேரி முழுவதும் பட்டாசு வெடித்து கொண்டாடினார்கள். அந்த வகையில் காங்கிரஸ் கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் வெங்கடாஜலபதி தலைமையில் காலப்பட்டு தொகுதி காங்கிரஸ் கட்சியினர் லாஸ்பேட்டை வாக்கு எண்ணும் மையம் அருகே பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினார்கள்.
இந்நிகழ்ச்சியில் காலாப்பட்டு தொகுதி மகளிரணி தலைவர் சரஸ்வதி உட்பட காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் நடைபெற்ற MP தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து திமுக சட்டமன்ற உறுப்பினர் சிவா தலைமையில் வில்லியனூர் தொகுதியில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரியில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி சார்பாக போட்டியிட்டு காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் பகுதியில் அண்ணா சிலை அருகே puducherry திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்களின் தலைமையில் வெற்றியினை கொண்டாடும் விதமாக அறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரியில் வருகின்ற 8ஆம் தேதி தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெறவுள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. புதுச்சேரி மாநில சட்டப்பணிகள் ஆணைய உறுப்பினரும் செயலரும் மாவட்ட நீதிபதியுமான அம்பிகா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம், காரைக்கால் மாவட்ட நீதிமன்ற வளாகம், மாஹே மற்றும் ஏனாம் நீதிமன்ற வளாகங்களில் வருகின்ற 8ஆம் தேதி காலை 10 மணிக்கு தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெறவுள்ளது. தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் சமாதானமாக கூடிய கிரிமினல் வழக்குகள், காசோலை வழக்குகள், வாகன விபத்து நஷ்ட ஈடு வழக்குகள், கணவன் மனைவி பிரச்சினை சம்பந்தப்பட்ட வழக்குகள், குடும்ப நீதிமன்ற வழக்குகள், ஜீவனாம்ச வழக்குகள், உரிமையியல் சிவில் வழக்குகள், தொழிலாளர் சம்பந்தப்பட்ட வழக்குகள், சிவில் வழக்குகள் மற்றும் வங்கி கடன் சம்பந்தப்பட்ட நேரடி வழக்குகள் உள்ளிட்ட நிலுவையில் உள்ள வழக்குகளும் நேரடி வழக்குகளும் எடுத்துக் கொள்ளப்பட்டு தீர்வு காணப்படவுள்ளது. தங்கள் வழக்குகளை சமாதானமான முறையில் தேசிய மக்கள் நீதிமன்றத்தின் மூலமாக தீர்வு பெற்று பயனடையுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்பாராத வகையில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சி 3வது இடத்தை பிடித்துள்ளது. புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ், பாஜக, அதிமுக இடையே மும்முனை போட்டி நிலவுவதாக கூறப்பட்டது. ஆனால் தேர்தல் முடிவுகள் அதை பொய்யாக்கியுள்ளது. காங்கிரஸ், பாஜக இடையேதான் போட்டி இருந்த நிலையில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட அதிமுக 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டது. அதேவேளையில் யாரும் எதிர்பாராத வகையில் சீமானின் நாம் தமிழர் கட்சி 3வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. இந்த கட்சிக்கு இதுவரை இல்லாத வகையில் 25,000த்திற்கும் அதிகமான வாக்குகள் கிடைத்துள்ளன.
புதுச்சேரி நகர பகுதியில் அடிப்படை வசதிகள் ஏதுமின்றி திறக்கப்படும் தங்கும் விடுதிகளை தடை செய்ய வேண்டும் என்று சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பியுள்ள புகார் மனுவில், உருளையன்பேட்டை தொகுதியில் பல தெருக்களில் திடீர் திடீரென்று தங்கும் விடுதிகள் அதிக அளவில் திறக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட தங்கும் விடுதிகள் போதுமான அடிப்படை வசதிகள் ஏதுமின்றி திறக்கப்படுவதால் அங்கு தங்கும் நபர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை உள்ளது. அதே நேரத்தில் அக்கம் பக்கம் குடியிருப்புகளில் வசிக்கும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதுடன் பெரும் சிரமத்திற்கும் உள்ளாகிறார்கள். மேலும் பொதுமக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதியில் இப்படிப்பட்ட தங்கும் விடுதிகள் அதிக அளவில் தொடங்குவதால் அங்கு தங்கும் வெளிநபர்கள் குடி மற்றும் கஞ்சா போதையில் விரும்பத்தகாத செயல்களில் ஈடுபடுகிறார்கள். இதனால் பொதுமக்களுக்கும் அங்கு தங்கும் நபர்களுக்கும் விடுதி நடத்துவோருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு சட்டம் ஒழுங்கு சீர்கெடுகிறது. ஆகையால் நகர பகுதியில் சட்டவிரோதமாக செயல்படும் தங்கும் விடுதிகளை தடை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் புதியதாக தொடங்கவிருக்கும் தங்கும் விடுதிகளை ஆய்வு செய்து அனுமதி வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிரின்ஸ் பார்க் நீச்சல் பயிற்சி மையத்தில் கோடைக்கால பயிற்சி முகாம் நீச்சல் போட்டியின் பரிசளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. புதுவையை அடுத்த தமிழக பகுதியான கோட்டக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள பிரின்ஸ் பார்க் நீச்சல் பயிற்சி மையத்தில் கோடைக்கால சிறப்பு பயிற்சி முகாம் கடந்த மாதம் தொடங்கியது. இதில் புதுவை, கோட்டக்குப்பம், வானூர், திருச்சிற்றம்பலம் உள்ளிட்ட பகுதிகளை சார்ந்த 3 வயது முதல் 15 வயது வரை 3 பிரிவுகளாக பிரித்து கோடைக்கால பயிற்சி அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று இறுதிப் போட்டி நடைபெற்றது. இதில் 60 மாணவ மாணவிகள் போட்டியில் கலந்து கொண்டனர். 3 பிரிவின் கீழ் நடத்தப்பட்ட போட்டியில் ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு நிர்வாக இயக்குநர்கள் ஆறுமுகம், ஐயனார் ஆகியோர் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு கோப்பைகள் மற்றும் சான்றிதழ் வழங்கி வாழ்த்தினர். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற பள்ளி மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை நிர்வாக இயக்குநர் ஆறுமுகம் வழங்கி மாணவர்களை பாராட்டினார். நிகழ்ச்சியில் நீச்சல் பயிற்சியாளர்கள், ஊழியர்கள், அப்பகுதியை சார்ந்த பெற்றோர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பொறியாளர் குலோத்துங்கன் செய்திருந்தார். கடந்த 4 வருடமாக ஜன்னல் வழியாகவே உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றும் ஒரே ஒரு வீல்சேர் மட்டும் கொடுங்கள் என்று அமைச்சர் தொகுதியில் வசிக்கும் மாற்றுத்திறனாளி இளம்பெண் அரசிற்கு கோரிக்கை விடுத்து வெளியிட்டுள்ள வீடியோ பலரது நெஞ்சையும் உருக்கியுள்ளது.
Puducherry NR Congress கட்சியை சார்ந்தவர் தேனி ஜெயக்குமார். இவர் மங்களம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராகவும் சமூக நலத்துறை அமைச்சராகவும் உள்ளார். இவரது தொகுதிக்குட்பட்ட உருவையார் பகுதியை சார்ந்தவர் மாற்றுத்திறனாளி பட்டதாரி பெண் அம்பிகை, வயது 22. தந்தையை இழந்த இவர் அம்மா ஆனந்தியுடன் வசித்து வருகிறார். அம்மாவின் உதவியுடன் தனியார் கல்லூரியில் பிகாம் படித்துள்ள அம்பிகை கடந்த 4 வருடமாக வேலைவாய்ப்பு ஏதும் கிடைக்காததால் வீட்டிலேயே முடங்கியுள்ளார். இந்நிலையில் மாற்றுத்திறனாளி அம்பிகை உதவி கேட்டு வெளியிட்டுள்ள வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில் படித்து முடித்துவிட்டு வேலைவாய்ப்பு இல்லாமல் கடந்த 4 வருடங்களாக வீட்டுக்குள்ளேயே முடங்கியிருப்பதாகவும் ஜன்னல் வழியாக மட்டுமே இந்த உலகத்தை பார்த்து வருகிறேன் என்றும் உருக்கமாக தெரிவித்திருக்கிறார். மேலும் கை கால்கள் செயல் இழந்து விட்டதால் சமூக நலத்துறையில் வீல்சேர் கேட்டு விண்ணப்பித்ததாகவும் அதனை தராமல் அதிகாரிகள் அலைக்கழிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் புதுவை அரசு கருணை அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் உருக்கமாக தெரிவித்துள்ளார். அமைச்சர் தொகுதியில் வசிக்கும் மாற்றுத்திறனாளி பட்டதாரி பெண் வீல்சேர் கேட்டு வெளியிட்டுள்ள வீடியோ பலரது நெஞ்சத்தையும் உருக்கியுள்ளது. கடைக்காரர்கள் கோழி கழிவுகளை சாலையில் வீசினால் உரிமம் ரத்து செய்யப்படும் என்று ஆணையர் ரமேஷ் அறிவுறுத்தியுள்ளார். அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கிராமப்புறங்களில் சேகரிக்கப்படும் குப்பைகளை தரம் பிரித்து மக்கும் குப்பை, மக்காத குப்பை என்று தரம் பிரித்து ஒப்படைக்க பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் கடந்த 21/5/2024 முதல் 7/6/2024 வரை அனைத்து கிராமங்களிலும் குப்பைகளை அகற்ற சிறப்பு துப்புரவு முகாம் நடைபெற்று வருகிறது. தவளக்குப்பம் லலிதா நகரில் ஆணையர் ரமேஷ் துப்புரவு முகாமை தொடங்கி வைத்த பின்னர் அரியாங்குப்பம் பகுதிகளில் தேங்கிய குப்பைகளை அதிரடியாக அகற்றப்பட்டது. தற்போது தனியார் நிறுவனம் மூலமாக குப்பைகள் அகற்றப்பட்டு வரும் பணிகளை ஆணையர் ரமேஷ் ஆய்வு செய்து துப்புரவு ஊழியர்களிடம் சில அறிவுரைகளையும் வழங்கி வருகிறார். அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட வணிக வளாகங்கள், திருமண நிலையங்கள், கோழி இறைச்சி கடைகள் ஆகியவற்றில் ஏற்படும் குப்பைகளையும் இறைச்சி கழிவுகளையும் சாலை மற்றும் வீதிகளில் கொட்டுவதை தவிர்த்து குப்பைகளை அள்ளவரும் வாகனங்களில் ஒப்படைப்பதுடன் கிராமங்களை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக்கொள்ள வியாபாரிகள் மக்கும் மற்றும் மக்காத குப்பைகளை தரம் பிரித்து குப்பை சேகரிக்கும் வாகனங்களில் ஒப்படைக்க வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் சில பகுதிகளில் கோழி இறைச்சி கழிவுகளை சாலை ஓரங்களில் கொட்டப்படுவதாக தெரிய வந்துள்ளதால் இந்த அறிவிப்பை மீறி பொதுமக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்படும் விதமாக சாலைகளிலும் வீதிகளிலும் குப்பைகளை வீசும் கடைக்காரர்களிடம் அதிகப்படியான அபராத தொகை வசூலிக்கப்படுவதோடு அவர்களது தொழில் உரிமம் ரத்து செய்யப்படும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் பொதுமக்கள் நமது சுற்றுப்புறத்தை சுகாதாரமாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்க நாமும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவத்திரு சிவனடியார் கலியுக பெருமாள் மற்றும் ஆலய குழு தலைவர் உட்பட ஆலய குழு நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். உதயம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூரை அடுத்த உதயம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், தேன் அபிஷேகத்தூள், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் தீபாரதனைகளும் நடைபெற்றன. இதில் சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். வில்லியனூர் SMV புரம் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் வைகாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு 18வது வருடமாக திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோபால் ஏற்பாட்டில் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது.
Puducherry மாநிலம் வில்லியனூர் SMB புரம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் மாதந்தோறும் கிருத்திகை தினத்தன்று அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். வைகாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் மகா தீபாராதனைகளும் நடைபெற்றன. இதில் சட்டமன்ற உறுப்பினர் சிவா, திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோபால் உட்பட கட்சி நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து இதனொரு பகுதியாக தொடர்ந்து 18வது வருடமாக திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோபால் ஏற்பாட்டில் வைகாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு அறுசுவை அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் திமுக மாநில அமைப்பாளரும் puducherry சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திரளான முக்கிய பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.